தேசிய மக்கள் சக்தி கட்சி சார்பில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலை ஒட்டி ஒரு செயற்குழு கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த செயற்குழு கூட்டத்துல ஒரு முக்கியமான தீர்மானமாக இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலேயும் இந்த க- போட்டியிடுவது என்பது முடிவு செய்யப்பட்டது. இந்த போட்டி போட்டியிடுவது தனித்தா கூட்டணியா என்கின்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இன்னைக்கு. ஏன்னா எல்லார் கட்சிகளும் கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கட்சியை பொறுத்த மட்டும் கூட்டணி இருக்கு. அந்த கூட்டணி என்பது பல்வேறு அமைப்புகளையும் பல்வேறு கட்சிகளையும் கொண்டு, அதான் பணபலம் இல்ல பணபலம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டிய கடமை இருக்கிறது. அதன் பிரகாரம் க- ஏன்னா இன்னைக்கு வந்து அஹ், பணபலம் கொண்ட முதலாளி கட்சிகளாக உருவாகிவிட்டது. ஒரு தொகுதிக்கு எத்தனை சீட்டு எத்தனை ரூபாய் என்கின்ற ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டிருக்கிறது மீடியாக்கள் வாயிலாக. நூறு கோடியா நூத்தி ஐம்பது கோடியா என்று பேரம் பேசக்கூடிய ஒரு நிலையில இருக்கு. இது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த பெருங்கட்சிகள் இதுல இருந்து வெளிப்பட்டால் ஒழிய அவர்களை கட்சிகளாக அங்கீகரிப்பதே தவறு. அது சட்ட திருத்தங்கள்லாம் செய்யணும். இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அப்பா புள்ள சண்டை போடக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை தொகுதிகளுக்குன்னு இன்னைக்கு ஐயா, நான் அஞ்சு ஆண்டு காலமாக கூட்டணியில இருந்துட்டு இன்னைக்கு வந்து எனக்கு பன்னெண்டு க- பன்னெண்டு தொகுதி தரணும், இல்லைன்னா நீங்க செய்து இப்ப தப்பு பண்றீங்கன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் முதல் கொண்டு மக்களுக்கு விரோதமாக செயல்படுகிறார்கள் சொல்வது வேடிக்கையாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது. இது அயோக்கியத்தனமான அரசியல். கூட்டணியிலே இருக்கீங்க, அங்க நீங்க செ- செய்ய வைக்க வேண்டியது உங்க கடமை. ஆனா அதை விட்டுட்டு வெளியே வந்து மக்கள் பிரச்சனையை இவங்க செய்யல, மக்கள் பிரச்சனைகளோட தானே இருக்கிறாங்க சொல்றது தப்பு, மிகவும் தப்பு. அதே மாதிரிதான் இப்போ பாத்தீங்கன்னா சமீபத்துல ஒரு வழக்கு நாம போட்டோம். அண்ணாமலை அவர்கள் யார் இந்த சார் ஒரு பெரிய கேள்வி தமிழகத்துல உருவாக்கியது சமீப காலமாக. இந்த யார் என்ற செ- கேள்வியில ஞானசேகரன் மீதான வழக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நான்கு மாதத்துல வழக்கே முடிச்சுட்டு வச்சுட்டீங்க. மிகவும் வாழ்த்துக்கள். ஏன்னா திமுக அரசுக்கு நம்ம வாழ்த்துக்கள். எனக்கு தெரிஞ்சு சரித்திரத்துல நான்கு மாதத்துல இப்பேற்பட்ட ஒரு குற்றத்திற்கு தீர்ப்பு கொடுத்ததாக நான் எங்கேயும் பார்க்கல. மிகவும் வாழ்த்தணும் நம்ம, ஏன்னா இது வந்து ஒரு பெரும் செயல்பாடு. ஆனா இதே மாதிரிதான் எல்லா வழக்குகளும் நடத்துறீங்களா? நடந்து இருக்கா? இன்னைக்கு டாஸ்மாக்ல நாற்பத்தி ஒரு எஃப்ஐஆர் பெண்டிங்ல கிடக்கு. ஏன் ஏன் அதை விசாரணை கூட எடுக்கல? இது அப்புறம் இடி வந்தா மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாய், நாற்பது லட்சம் ரூபாய், பல லட்சம் ரூபாயை செலவு செய்து உச்சநீதிமன்றத்தை ஓடி அந்த உச்சநீதிமன்றத்துல நீங்க வழக்க இடியினுடைய வழக்குகளை எல்லாம் எதிர்ப்பது எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்றதை தான் காட்டுது. இது எல்லாம் தட்டி கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதுலதான் டா- அந்த டாஸ்மாக் ஊழலை வெளிப்படையா சட்டமன்றத்துல வெளிப்படையா வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சி முதலமைச்சர் அவர்களுக்கு உங்கள் பத்திரிகை வாயிலாக கோரிக்கையை வைக்கின்றோம். அவர்கள் அதை செய்ய வேண்டும். இன்னைக்கு லஞ்சம் ஊழலும் மிகவும் பெருத்தெடுத்துள்ளது. காவல்துறையில சென்றாலும் நீதி கிடைக்கவில்லை என்பது புலம்பிக் கொண்டிருக்கும் மக்களை தான் நாம் பார்க்கின்றோம். நேர்மையாகவும் நியாயமாகவும் நடக்க வேண்டியது காவல்துறை. ஐந்து ஆண்டு ஆச்சு ஜெய ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை செய்யப்பட்டு, ஆனா இன்னி வரைக்கும் அதுக்கு தீர்ப்பே இல்லை. அது எப்போ வரும் எப்போ முடியும் தெரியல. அந்த குடும்பத்திற்கு நிவாரணமும் இல்லை. இது எல்லாம் வேதனைக்குரிய விஷயம்தான். நேற்று ஒரு ஆர்ப்பாட்டம், பத்து ரூபாய் இயக்கத்தோடு சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அவர்களுக்கு அரசு அப்படியேனா அரசு காதுகளுக்கு, அந்த செவிடன் காதுகளுக்கு சங்கு ஊதுவோம் என்று சங்கு ஊதினோம். இப்படி எல்லாம் வேதனையா இருக்கிறது. அவர்கள் உடனே தீர்ப்பு. அது மட்டும் இல்ல, அந்த காவல்துறைக்கு சஸ்பெண்டா செய்தாங்க. இது வரைக்கும் சம்பளம் பாதி சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது என்னது வேடிக்கை? யார் வீட்டு பணத்துல கொடுத்துருக்கீங்க? எங்க வரி பணத்துல கொடுக்க? திமுக இருந்து கொடுத்துக்கோங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. இதெல்லாம் அநியாயம் இல்லையா? இதெல்லாம் தவறு இல்லையா? இதனால இதெல்லாம் தட்டி கேட்க வேண்டிய கடமைக்காக இருக்கின்றது. அதற்கான தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றி அரசுக்கும் அரசு செவிடன் காதுகளுக்கும் சங்கு ஊதுகின்றோம். நீங்கள் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற உங்களுக்கு உயரிய நோக்கத்தை வாழ்த்துகிறோம். நீங்க வரணும், உங்க புள்ள வரணும், உங்க பேர புள்ள வரணும், சந்தோஷம் தான். ஆனா மக்கள் பணியை செய்ய வேண்டும் என்பதை மறந்து விடாதீர்கள். மின் கட்டணம் ஒரு மாதம் என்றார்கள், இன்னும் ஒன்றும் கிடையாது. உங்க தீர்மானங்கள் எல்லாம், உங்களுடைய வாக்குறுதிகள், தேர்தல் அறிக்கைகள், வாக்குறுதிகள் காற்றிலே பறக்க விட்டு ஐநூத்தி சில்லறை வாக்குறுதிகளை, ஐநூத்தி நாலு வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு இது வரைக்கும் எத்தனை வாக்குறுதிகள் நீங்கள் தீர்த்து வைத்தீர்கள், முடித்து வைத்தீர்கள் இந்த ஐந்து நான்கு ஆண்டு காலத்துல? வெளிப்படையா சொல்லணும். சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு கேளுங்க. அதை விட்டுட்டு இருநூறு ரூபாய்க்கும் ஐநூறு ரூபாய்க்கும் குவார்டருக்கும் பிரியாணிக்கும் ஓட்டு கேட்காதீங்க. இது எல்லாம் உங்க அமைச்சர்களுடைய சொத்து கணக்கு, அதுக்கான வழக்குகளை தான் நீங்க பார்க்கணும், பார்த்துக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு இந்த தேசிய மக்கள் சக்தி கட்சி வாயிலாக.
மீண்டும் இருநூறு தொகுதி வெல்வோம், சாதனை படைப்போம் சொல்லிட்டு ஏராளமான
இதற்கு காரணம் அவர்கள்கிட்ட பணபலம் தான். இந்த பணத்தை எல்லாம் சினிமாலையும் ரியல் எஸ்டேட்லயும் போட்டு உனக்கு எனக்கு வீடு இருக்கணும், எல்லாருக்கும் வீடு கிடைக்கணும், வீடோடு வாழணும், இதான் சட்டம் சொல்லுது. ஆர்டிகல் இருபத்தி ஒண்ணுல லைஃப்னு ஒரு வார்த்தை இருக்குது. அந்த லைஃபுக்கான உரிமையே இங்க இல்லாம இன்னைக்கு எத்தனை மக்கள் பாவம் ரோட்லயும் எங்கெங்கேயும் இருக்குங்க. இன்னைக்கு பிராட்வேல போய் பாருங்க, அந்த ரோடு எப்படி இருக்குன்னு. அங்க இருக்கிற ரோட்ல வாழ்ந்த மக்களை எல்லாம் அப்புறப்படுத்துனீங்க. அவங்கெல்லாம் வீடு எங்க கொடுக்க போறீங்க? சுடுகாட்டுல கட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் சந்தோஷம் தான், அட்லீஸ்ட் அங்கேயே வீடு கொடுக்குறீங்களேன்னு. ஆனா யாருக்கு கொடுக்குறீங்க? எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்க? ஏன் இப்போ உங்ககிட்ட முப்பதாயிரம் கோடி நாற்பதாயிரம் கோடி உங்ககிட்ட பணம் இருக்குதா சொல்லப்படுகிறது ஊடகங்கள் வாயிலாக. அதை வைத்துக் கொண்டுதான் நீங்க அரசியல்ல நான் எல்லாம் பண்ணிடுவேன். உங்களுக்கு எல்லாம் மார்க்கெட்டிங், அதாவது ஒரு கம்பெனி நடத்துறதுக்கு ஒரு சோப்பு விற்கிறதுக்கு மார்க்கெட்டிங் ஏஜென்ட் தேவை, அந்த பிராண்ட் இமேஜை கொண்டு போறதுக்கு. சோ ஒரு சினிமா நடிகையை போட்டு ஃபேர் அண்ட் லவ்லி வெள்ளை ஆகி விடுவேன் ஆறு வாரத்தில் சொல்லலாம். ஆனா அரசியல்ல சொல்லலாமா? போய் சொல்லலாமா? ஆறு வாரம்ல எவனா வெள்ளையாயிருக்கா? நான் ஃபேர் அண்ட் லவ்லிய நானும் போட்டு போட்டு பார்த்துட்டேன். ஆறு வாரம் இல்ல அறுபது வாரம் போட்டேன், வெள்ளையாகல நானே.
இந்த மாதிரி ஏமாத்தும் வித்தையை தான் செய்துகிட்டு இருக்காங்க. இதை செய்யாதீங்க. இந்த நேர்மையான அரசியல் நடத்துங்க, மக்களுக்கான அரசியல் நடத்துங்க. ஏன்னா நானும் மக்கள், என்னோட வருங்கால சந்ததி இருக்கு, என்னோட என் கூட இன்னைக்கு பயணிக்கிற என்னுடைய சகோதரர்கள் உறுப்பினர்கள் அனைவருக்கும் குடும்பங்கள் இருக்கு, அவர்களும் வாழ வேண்டும். எல்லாருக்கும் வாழ்க்கை கொடுப்பதுதான் உங்களுக்கு வேலை. அறுபத்தி மூணு பேர் சாராயம் குடிச்சிட்டு இறந்துட்டாக்கா பத்து லட்சம் கொடுத்துட்டு எந்த பாவமும் பண்ணாம பல்வேறு இன்னல்களை பட்டு எத்தனையோ குடும்பங்கள் இப்ப ஜெயராஜ் பென்னிக்ஸ் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்கல. அந்த கரூர்ல இரட்டை கொலை வழக்குல அந்த பெண்ணுக்கு இது வரைக்கும் நிவாரணம் கொடுக்கல. மூணு லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதை கூட கொடுக்கல, அதை கூட கொடுக்கல. இது எல்லாம் வேதனை அளிக்கிறது. போதையிலே அழிப்பேன் என்று சொல்லிவிட்டு போதையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. போதைக்கு விளம்பரம் கொடுத்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தீங்க. அதுக்கு ஆர்டிஐ போட்டு நான் போட்டதுனால இதுக்கப்புறம் அப்படியே நின்று போயிருக்கு. முதல்ல கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க தகவல், அப்புறம் கொடுத்தீங்க. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா நின்று போயிருக்கு. இரண்டு இன்ஃபர்மேஷன் கமிஷனர் தகவல் அறிவு உரிமையை ஆணையாளர்களை நியமிக்கல, நியமிக்காம காலம் கடத்தி இப்பதான் நியமிச்சிருக்கீங்க. இது எல்லாம் ஒரு எவ்வளவு செயல்பாடு தேவையா தேவையில்லையா? அதெல்லாம் அந்த துறைக்கெல்லாம் உடனடியா தேவை. டிஎன்பிஎஸ்சில எத்தனை பேருக்கு உண்மையான நேர்மையான வேலைகள் கிடைக்குது? குரூப் ஒன், குரூப் டூ இதெல்லாம் எக்ஸாம் எழுத வைக்கிறீங்க, அதுல தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு தான் கிடைக்குதா? ஒரே ஒரு சென்டர்ல மட்டும் இருந்து எக்கச்சக்கமா தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எப்படி? அப்ப அங்க ஏதோ ஒரு காற்றல் நடக்குதா இல்லையா? இதெல்லாம் விசாரணை செய்யணும். அதுக்கான அமைச்சராக முதலமைச்சராக நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயம் நாங்களும் ஆதரவு தெரிவிப்போம். ஆனால் உங்கள் தந்தையாருக்கு மட்டும் செலவைத்து ஆட்சி கட்டுவது என்றால் நிச்சயம் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்பதை குறிப்பிடுகிறேன். நம்ம இந்த தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியெல்லாம் எப்படி ஜெயிப்பார் நீங்க கேள்வி கேட்கிறீங்க. நான்கு தொகுதிகள்ல நீங்க எப்படி வெற்றி பெறுவீங்க, வெற்றி பெறுவோம் அப்படின்னு வாக்குறுதியை சொல்றீங்க. எப்படி சொல்றாங்கன்னாக்கா, சென்ற தேர்தலில் ஐநூத்தி நான்கு வாக்குறுதிகளை கொடுத்து இது வரைக்கும் ஒண்ணும் நிறைவேற்றாம, நீட்டு முதல் கொண்டு நிறைவேற்றாம வெறும் செங்கலை காமிச்சு ஓட்டு வாங்கினீங்க. இந்த முறை அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மறுபடியும் ஆயிரத்தி எட்டு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு மக்களை ஏமாத்தலாம்னு நினைக்கிறாங்க. நிச்சயம் மக்கள் ஏமாற மாட்டார்கள் என்பதை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.